நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இது pgtrb படிக்கும் தேர்வர்களுக்கான ஒரு பதிவு. ஏன்னா நிறைய பேர் pgtrb இந்த வருடம் 2026இல் வருமா வராதா அப்படின்ற ஒரு மனநிலையிலே தற்போது இருந்து வருகின்றனர். கண்டிப்பாக இந்த பதிவு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைத்து கண்டிப்பாக pgtrb க்கு படிக்கிறதுக்கு நிச்சயம் உட்காருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பதிவு இருக்க போகுது. சரி நண்பர்களே, நேற்று ஒரு செய்தி சேனலில் 2000 தலைமை ஆசிரியர்கள் இப்போ ஸ்கூலுக்கு போட போகிறதாக ஒரு செய்தி போயிட்டு இருந்தது. இந்த 2000 தலைமை ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆல்ரெடி பிடிஏ இப்போ ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க பார்த்தோன்னா 50%, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பிஜி அசிஸ்டண்ட்டு அவங்க ஒரு 50%. இவங்களை வைத்து தான் அந்த தலைமை ஆசிரியர் 2000 பதவிகளை ஃபில் பண்ணுவாங்க. அப்படி ஃபில் பண்ணும்போது பிஜிக்கு கண்டிப்பாக காலி பணியிடங்கள் ஏற்படும். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு 2000 தலைமை ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக 1000 தலைமை ஆசிரியர்கள் பிஜி அசிஸ்டண்ட்டாக இருந்து ப்ரொமோஷனில் போவாங்க, சரிங்களா? அப்போ அந்த 1000 காலி பணியிடங்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஸ்கூலில் அந்த 1000 காலி பணியிடங்கள் காலி பணியிடங்களாக அறிவிப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு நமக்கு pgtrb வேக்கன்சியை உருவாக்கி தரும். அப்படி உருவாக்கி தரும்போது பார்த்திங்கன்னா trb தரப்பில் நிச்சயம் அந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக கால்பர் பண்ணுவாங்க. அவங்க இந்த வருடம் வெளியிட்ட அந்த ஆனுவல் பிளானரில் பார்த்திங்கன்னா pgtrb அறிவிப்பு இல்லை தான் இருந்தாலும் அவங்க கீழே நோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு எக்ஸாமும் ஆட் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு எக்ஸாமும் நீக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ அதால் இனிமேல் நீங்கள் தாராளமாக pgtrb க்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உருவாக்கி கொள்ளுங்கள். நிச்சயம் இந்த வருடம் pgtrb exam வரும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.